வணக்கம் பொன்னியின் செல்வன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று நிலவரை இருண்ட சுரங்க பாதையில் வந்தியத்தேவன் காலை ஊன்றி வைத்து விழுந்து விடாமல் நடந்தான் படிகள் கொஞ்ச தூரம் கீழே இறங்கின பிறகு சமநிலமாய் இருந்தது மறுபடியும் தடிகள் மீண்டும் சமதரை இரண்டு கைகளையும் எட்டி விரித்து பார்த்தான் சுவர் ஆகவே அந்த விசாலமானதாக இருக்க வேண்டும் மறுபடியும் சற்று தூரம் போனதும் படிகள் மேலே ஏறின வளைந்து செல்வதாகவும் தோன்றியது அப்பப்பா இத்தகைய கும்மிருட்டில் மிரட்டில் தட்டு தடுமாறி இன்னும் எத்தனை தூரம் நடத்த வேண்டுமோ தெரியவில்லையே ஆஹா இது என்ன இரு சிறிது குறைந்து வருகிறது மிக மிக மங்களான ஒளி தோன்றுகிறது இந்த மங்கிய ஒளி எப்படி எங்கிருந்து வருகிறது மேலே கூரையில் எங்கிருந்தாவது வரும் நிலவின் ஒளியா அல்லது சுவர்களில் உள்ள பலகனி வழியாக வரும் ஒளியா மறைவான இடத்தில் வைத்திருக்கும் விளக்கிலிருந்து பரவும் ஒளியா இல்லை இல்லை இது என்ன அற்புதம் நம் கண் முன்னால் தெரியும் இந்த காட்சி மெய்யான காட்சிதானா அல்லது நமது மூளை கலங்கியதால் ஏற்பட்ட தோற்றமா அது ஒரு விசாலமான மண்டபம் கல்லை குடைந்து எடுத்து அமைத்த நிலவரை மண்டபம் அதனாலே தான் தலையை இடித்து விடும் போது அவ்ளோ தாழ்வாக சமமட்டமான மேல் தளம் அமைந்திருந்தது அந்த நிலவரில் குடி கொண்டிருக்கும் மங்கிய நிலவொளி வெளியிலிருந்து வருவது அல்ல கூரை வழியாகவோ பலகணி வழியாகவோ வருவதும் அல்ல அங்கங்கே அந்த நிலவரையில் கும்பல் கும்பலாக சில இடங்களில் பரவலாகவும் வருகிறது ஆ அப்படி நிலவெளி வீசும் அப்பொருள்கள் எத்தகைய ஒரு மூளையில் மணிமகுடங்கள் முத்தும் மணியும் வைரமும் பதித்த மகுடங்கள் இன்னொரு பக்கத்தில் ஹாரங்கள் முத்து வடங்கள் நவரத்தின மாலைகள் அதோ அந்த வாயகன்ற அண்டாவில் என்ன கடவுளே அவ்வளவும் புன்னை முட்டுகளை போன்ற வெண்முத்துக்கள் குண்டு குண்டான கெட்டி முத்துக்கள் அதோ அந்த பானையில் பளபளவென்று மஞ்சள் வெயில் வீசும் பொற்காசுகள் இதோ இங்கே குவிந்து கிடப்பவை தங்கக்கட்டிகள் தஞ்சை அரண்மனையின் நிலவரை பொக்கிஷம் இதுதான் போலும் தனாதிகாரி பழுவேட்டரையரின் மாளிகையையொட்டி இந்த இருள் மாளிகையும் அதில் இந்த பொக்கிஷ நிலவரையும் இருப்பதில் வியப்பில்லையல்லவா இந்த நாம் வந்து சேர்ந்தோமே பாக்கியலட்சுமியும் அதிர்ஷ்ட தேவதையும் சேர்ந்தல்லவா நம்மை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் எப்படிப்பட்ட அதிசயமான அபூர்வமான ரகசியத்தை நம்முடைய முயற்சி ஒன்றும் இல்லாமலே நாம் தெரிந்து கொண்டோம் இதை எப்படி பயன்படுத்துவது பயன்படுத்துவது அப்புறம் இருக்கட்டும் இங்கிருந்து போவதற்கே மனம் வராது போலிருக்கிறதே இங்கேயே சுற்றி சுழன்று கொண்டிருக்கலாம் போல தோன்றுகிறது இங்கேயே இருந்தால் பசி தாகம் தெரியாது உறக்கம் அறிவிலும் அணுகாது நூறு வருஷ காலமாக சோழ நாட்டு வீர சைன்யங்கள் அடைந்த வெற்றிகளின் பலன்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றன நவநிதி என்று சொல்வார்களே அவ்வளவும் இங்கே இருக்கிறது குபேரனுடைய பொக்கிஷத்தையும் தோற்கடிக்கும் களஞ்சியம் இங்கே இருக்கிறது இதை விட்டு எதற்காக போக வேண்டும் வந்தியத்தேவன் அந்த நிலவறையை சுற்றி சுற்றி வந்தான் ஒரு மூலையில் கிடந்த மைமகுடங்களை தொட்டுப் பார்த்தான் இன்னொரு பக்கத்தில் கிடந்த ஹாரங்களை கையில் எடுத்து பார்த்தான் அவற்றை போட்டுவிட்டு இன்னொரு பக்கம் சென்று செப்பு பானையில் நிறைந்திருந்த முத்துக்களில் கைகளை விட்டு அலைந்தான் வேறொரு பானையில் கையை விட்டு பொற்காசுகளை அள்ளி சொரிந்தான் ஒரு மூலையில் தரையில் பலபலவென்று ஏதோ பரவலாக ஜொலிப்பதை கண்டு அங்கே சென்றான் முதலில் என்னவென்று தெரியவில்லை பிறகு குனிந்து உற்று பார்த்தான் ஐயோ ஆண்டவனே அது ஓர் எலும்பு கூடு ஒரு காலத்தில் சதையும் இரத்தமும் தோளும் உரோமமும் மூக்கும் முகமும் கண்ணும் காதுமாக இருந்த மனித உடலின் எலும்புக்கூடு ஆ இந்த எலும்புக்கூடு அசைகிறதே உயிர் பெற்று எழுதே பொற்காசுகளை போலவே சத்தமிடுகிறதே நமக்கு ஏதோ செய்தி சொல்ல எழுந்திருப்பதாக காண்கிறதே வல்லவரையினுடைய உடம்பிலிருந்து ஒவ்வொரு ரோமமும் குத்திட்டு நின்றது தனக்கு பைத்தியம்தான் விட்டது என்று நினைத்தான் சீச்சி எலும்புக்கூடு எழுந்திருக்கவில்லை அதற்குள்ளே இருந்து ஒரு பெருச்சாளி ஓடி வருகிறது நம் கால் மீது விழுந்து ஓடுகிறது ஆம் இப்போது பார்த்தால் எலும்புக்கூடு தரையிலே தான் விழுந்து கிடக்கிறது ஆனால் அது நமக்கு ஒரு செய்தி சொல்கிறது என்பது உண்மை ஓடிப்போ இங்கே தாமதியாதே நானும் உண்மை போல் உடல் படைத்த மனிதனாயிருந்தேன் இங்கு வந்து அகப்பட்டு கொண்டேன் இங்கேயே மாண்டு மடிந்தேன் இப்போது எலும்புக்கூடாக கிடக்கிறேன் ஓடிப்போ என்று அது நம்மை எச்சரிக்கிறது இங்கிருந்து உடனே தப்பி சென்றோமோ பிழைத்தோம் இல்லாவிட்டால் அதோ கதிதான் அந்த மனிதனுக்கு ஏற்பட்டிருந்து வெளியேற எண்ணினான் ஆனால் வெளியேறும் வழிதான் தெரியவில்லை வந்த வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை நிலவரையின் மரமாக எங்கே போனாலும் இருள் என்னும் பூதம் வாயை பிளந்து கொண்டிருந்தது கீழே பார்த்தால் அதல பாதாள படுகுலியாக தோன்றியது ஏறி வந்த படிக்கட்டு எங்கேயோ ஓரிடத்தில் இருக்கத்தான் வேண்டும் அதை கண்டுபிடிக்க வந்தியத்தேவன் மேலும் முயன்றான் தேடி தேடி அலைந்தான் அப்படி அலையும் போது ஓரிடத்தில் சுவர் ஓரமாக ஒரு குப்பல் தங்கள் காசுகள் கிடப்பதை கண்டான் அந்த குப்பலின் மீது ஏதோ வலை பின்னியது போலிருந்தது உற்று பார்த்த போது அக்குவியலின் பேரில் சிலந்தி வலை கட்டியிருப்பதாக தெரிந்தது சிலந்தியின் வலை அவனது சிந்தனையை தூண்டியது பெரியோர்கள் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைகளை சிலந்தி வலைக்கு ஒப்பிட்டிருக்கிறார்கள் வலையை விழித்துக் சிலந்தி காத்திருக்கிறது எங்கிருந்தோ பறந்து வந்து ஈயதில் அதில் கொள்கிறது பிறகு சிறிது சிறிதாக சிலந்தி ஈயை இழுத்து விழுந்துகிறது மூன்று வித ஆசைகளும் அப்படித்தான் மனிதன் வழி சென்று அந்த ஆசை வலைகளில் விழுந்து அகப்பட்டு கொள்கிறான் அப்புறம் மீணுவதில்லை மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை ஆகிய மூன்று ஆசைகளின் இயல்பையும் அன்று ஒரே நாளில் நாம் விட்டது நந்தினி என்னும் பழுவூர் இளையராணி தன்னுடைய வலையில் நம்மை அகப்படுத்தப் பார்த்தாள் பழைய வானர் குல ராஜ்யத்தை அடையலாம் என்னும் கடைசியாக இங்கே இந்த பயங்கரமான பொன்னாசை பூதம் நம்மை அடியோடு விழுங்க பார்க்கிறது முதலாவது இரண்டில் இருந்தும் தப்பினோம் அபாயத்தில் இருந்தும் தப்ப வேண்டும் நமக்கு எதற்காக இந்த வம்பெல்லாம் ராஜ்யம் எதற்கு செல்வம் எதற்கு பெண்களின் தான் எதற்காக வானத்தை கூறையாக பெற்ற அகண்டமான பூமியே நமது அரண்மனை யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று பண்டை தமிழ் நாட்டு பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்களே எல்லா ஊரும் நம்முடைய ஊர்தான் எல்லா மனிதர்களும் நம்முடைய உறவினர்கள்தான் ஊர் ஊராக போக வேண்டியது புதுவெள்ளம் பொங்கி வரும் நதிகளையும் புதிய இலைகள் தளிர்த்து விளங்கும் மரங்களையும் பல வர்ண பட்சிகளையும் மகான்களையும் மயில்களையும் மலைகளையும் மலைகளின் சிகரங்களையும் வானத்தையும் மேகத்தையும் கடலையும் கடல் அலைகளையும் பார்த்து கழிக்க வேண்டியது பசிக்கு உணவு கிடைக்கின்ற இடத்திலே உண்ண வேண்டியது உறக்கம் வந்த வேண்டியது இது அல்லவா இந்த வாழ்க்கை எளிதில் கிடைக்கக்கூடிய இத்தகைய ஆனந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் ஆசைகளும் அபாயங்களும் நிறைந்த வாழ்க்கையை ஏன் மேற்கொள்ள வேண்டும் எப்படியாவது இந்த நிலவரையை விட்டு இப்போது வெளியேறிவிட்டால் போதும் பிறகு இந்த இரு மாளிகையையும் தஞ்சாவூர் கோட்டையையும் விட்டு வெளியேறி விழ வேண்டும் பின்னர் இத்தகைய தொல்லைகளில் என்றைக்கும் அகப்பட்டுக் கொள்ளவே கூடாது ஆஹா கதவு திறந்து மூடும் ஓசை மறுபடியும் காலடி ஓசை இன்றைய இரவின் அதிசயங்களுக்கு முடிவே கிடையாது போலும் அதிசயங்களுக்கும் அளவில்லை பயங்கரங்களுக்கும் எல்லை இல்லை இம்முறை வெகு தூரத்திலிருந்து அந்த காலடி சத்தங்கள் கேட்டன இரண்டு பக்கங்களிலிருந்தும் வருவதாக தோன்றியது வந்தியதேவன் காது கொடுத்து கவனமாக கேட்டான் பொக்கிஷ நிலவரையில் நாலாபுரமும் சூழ்ந்திருந்த இருளை கிழித்துக்கொண்டு பார்ப்பவனைப் போல் உற்று பார்த்தான் சிறிது நேரத்துக்கெல்லாம் அவன் எதிர்பார்த்தது போலவே அபூர்வமான காட்சியை கண்டான் கூத்து மேடையிலிருந்து மிக தொலைவிலே உட்கார்ந்திருப்பவனுக்கு மேடையில் தோன்றும் காட்சிகள் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது வந்தியதேவன் அப்போது கண்ட காட்சி அவன் அச்சமயம் இருந்த இடத்துக்கு உயரமான ஓர் இடத்தில் தொலை தூரம் என்று தோன்றிய தூரத்தில் அது நடந்தது கூத்து மேடையின் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு தீவர்த்தி வந்தது இன்னொரு புறத்து பக்கம் படுதாவை நீக்கிக் கொண்டு மற்றொரு தீவர்த்தி வந்தது தீவர்த்திகள் இரண்டும் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தன ஒரு தீவர்த்தி வெளிச்சத்தில் இரு நெடிய கரிய உருவங்கள் தெரிந்தன இன்னொரு தீவர்த்தியின் ஒளியில் மற்றும் இரு உருவங்கள் காணப்பட்டன அவற்றில் ஒன்று நெடிய கம்பீரமான உருவம் மற்றொன்று சிறிய குட்டையான மெல்லிய வடிவம் இருதரப்பு உருவங்களும் ஒன்றை ஒன்று நெருங்கி வந்து கொண்டிருந்தன வந்தியத்தேவன் மேலும் கண் பிதுங்கும்படி உற்று பார்த்து அந்த உருவங்கள் யாருடையவை என்பதை ஒருவாறு தெரிந்து கொண்டான் இடது பக்கத்தில் இருந்து வந்த இரு உருவங்கள் மதுரானக தேவரை அழைத்து சென்ற கந்தமாறனும் காவலனும் வலது வலதுபுறத்திலிருந்து வந்த உருவங்கள் பெரிய அவருடைய இளையராணி நந்தினி தேவியும் இந்த இரு கோஷ்டியாரும் சந்திக்கும் போது என்ன நடக்கும் ஏதாவது விபரீதமாக நடக்குமா அல்லது ஒருவருக்கொருவர் வழி விட்டுவிட்டு விட்டு சாவதானமாக போய்விடுவார்களா அந்த பரபரப்பில் கூட கொண்டு அத்தனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான் இரு கோஷ்டியாரும் சந்தித்தார்கள் அவர்கள் தடுமாறி தயங்கி நின்றதிலிருந்து இரு சாராருக்கும் அச்சந்தித்து வியப்பையும் திகைப்பையும் அளித்திருக்க வேண்டுமென்று தோன்றியது ஆனால் விபரீதம் ஒன்றும் நேர்ந்துவிடவில்லை பழுவேட்டரையர் கந்தமாறனை பார்த்து ஏதோ கேட்டார் ஏதோ விடை சொன்னான் கேள்வியும் விடையும் விடைவென்பது வந்தியத்தேவனின் விழவில்லை பிறகு பழுவேட்டரையர் கையினால் சமீட்சை செய்து வழியின் படிக்கட்டை சுட்டிக்காட்டினார் கந்தமாறன் அவரை பணியுடன் வணங்கினான் வணங்கிவிட்டு படிக்கட்டில் இறங்கினான் அவனுக்கு பின் கையில் தீவர்த்தியுடன் வந்த காவலனை பார்த்து பழுவேட்டரையர் ஏதோ சமீட்சை செய்தார் அவனும் மறுமொழி சொல்லாமல் ஒரு கையினால் வாயை பொத்திக்கொண்டு கொண்டு வணங்கினான் பிறகு கந்தமாறனை தொடர்ந்து படிக்கட்டில் இறங்கினான் பழுவேட்டரையரும் இளையராணியும் இடது பக்கம் நோக்கி சென்றார்கள் நிழலாட்டத்தையும் பொம்மலாட்டத்தையும் ஒத்த மேற்கூறிய நிகழ்ச்சிகள் எல்லாம் சில கன நேரத்தில் நடந்துவிட்டன இவ்வளவும் சுரங்க வழியில் இறங்கும் படிக்கட்டின் அருகில் நிகழ்ந்தன என்பதை வந்தியதேவன் கவனித்துக் ஆஹா நாம் வழியில் எங்கும் இல்லாமல் இந்த நிலவரையில் வந்து சுற்றி சுழன்று கொண்டிருந்தது எவ்வளவு நல்லதாய் போயிற்று நாம் மட்டும் அந்த இரு கோஷ்டிக்கும் நடுவில் அகப்பட்டு கொண்டிருந்தால் நம் கதி என்னவாயிருக்கும் ஏதோ அந்த மட்டுக்கும் பிழைத்தோம் தப்பித்துக் கொள்ள வழி என்ன கந்தமாறன் மதுராந்தக தேவரை அழைத்து வந்த சுரங்க வழியில் திரும்பி செல்கிறான் என்பதில் அந்த வழியிலிருந்து நாம் சிறிது விலகி இந்த வந்திருக்க வேண்டும் இப்போது கந்தமாறன் போகும் வழியை தொடர்ந்து சென்றால் எப்படியும் வெளியேறும் பிறகு ஏதேனும் உபாயம் செய்து தப்பிக்கலாம் அப்படி அவசியம் நேர்ந்தால் கந்தமாறனிடமே உதவி கேட்கலாம் இல்லாவிட்டால் அவனையும் அந்த காவலனையும் ஒரு கை பார்த்துவிட்டு தப்பித்து செல்லலாம் எனவே பின்தொடரலாம் முதலில் தீவர்த்தி வெளிச்சம் நிலவரைக்கு அருகில் வருவது போலிருந்தது வந்தியத்தேவன் அவ்வெளிச்சம் அகன்று செல்வது போலிருந்தது முற்றும் பார்த்தான் அந்த நிலவரைக்குள் பிரவேசித்த படிக்கட்டு எது என்பதை அறிந்து கொண்டான் அதன் வழியாக கீழே இறங்கி மீண்டும் மேலேறினான் தீவர்த்தி வெளிச்சத்தை விடாமல் அதிகமாகவும் நெருங்காமல் காலடி ஓசை கேட்காதபடி மெதுவாக அடி வைத்து நடந்து சென்றான் ஏறியும் போவது எவ்வளவு அசாத்தியமான காரியம் வாழ்க கந்தமாறன் அவன் இப்போது தன்னை அறியாமல் நமக்கு செய்யும் உதவிக்கு எப்போது என்ன கைமாறு செய்ய போகிறோம் அதற்கு ஒரு சந்தர்ப்பம் அவ்வளவு சீக்கிரத்திலேயே கிடைக்கும் என்று வந்தியத்தேவன் என்னவே இல்லை சுரங்க முடிவு வந்து விட்டது எதிரில் ஒரு பெரும் சுவர் தெரிந்தது அதில் ஒரு வாசலோ கதவோ இருக்கும் என்று யாரும் கருத முடியாது ஆயினும் இருக்கத்தான் வேண்டும் சுரங்க ஒரு ரகசிய வாசல் இருந்தே தீர வேண்டும் அல்லவா காவலன் தன் வலது கையில் இருந்த தீவர்த்தியை இடது கைக்கு மாற்றிக்கொண்டான் வலது கையினால் சுவரில் ஓரிடத்தில் கை வைத்து ஏதோ செய்கிறான் திருதானியை திருகுவது போல் திருகுகிறான் சுவரில் மெல்லிய கோடு போல் ஒரு பிளவு தோன்றுகிறது பெரிதாகி வருகிறது ஒரு நுழையும்படியான பிளவாகிறது காவலன் ஒரு கையினால் சுட்டி காட்டுகிறான் கந்தமாறன் அவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு சுவரில் தோன்றிய பிளவி ஒரு காலை வைக்கிறான் ஒரு கால் இன்னும் சுரங்க பாதையிலேதான் இருக்கிறது இப்போது அவனுடைய முதுகு பிரதேசம் முழுவதும் புலனாகிறது ஆஹா இது என்ன இந்த காவலன் என்ன செய்கிறான் அறையில் செருகி இருந்த கூறிய வளைந்த சிறிய கத்தியை எடுக்கிறானே கடவுளே கந்தமாறனுடைய முதுகில் ஓங்கி குத்தி விட்டானே படுபாதகன் ஒருவனுக்கு பின்னால் இருந்து முதுகில் குத்தும் சண்டாளன் வந்தியத்தேவன் தான் ஒதுங்கி நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து வெளிவந்தான் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான் அந்த சத்தத்தை கேட்டு காவலன் திரும்பினான் தீவர்த்தியின் ஒளி வந்தியத்தேவனின் கோபாவேச முகத்தில் விழுந்தது நன்றி